வணக்கம். தமிழ் சங்கத்தின் இந்த இனிய நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் தமிழ் பள்ளியின் சார்பாக எனது மாலை வணக்கங்கள். தமிழ் சார்ந்த பெரியவர்கள், பெற்றோர்கள், சிறுவர்கள் கூடியிருக்கும் இந்த நல்ல தருணத்தில் தமிழ் பள்ளியின் செயல்பாடுகள் குறித்து ஓரிரு நிமிடங்கள் சொல்ல நினைக்கிறேன். சனி மற்றும் ஞாயிறு தோறும் ஆலயங்களில் மணி ஓசை ஒலிக்க தவறினாலும் நமது ஹாப்கின்ஸ், உட்பரி மற்றும் பிளெயின் கம்யூனிட்டி சென்டர்களில் நமது குழந்தைகளின் தமிழோசை ஒலிக்க தவறியதில்லை. இங்கிருந்து தமிழகம் பல ஆயிரம் மைல் தூரத்தில் இருப்பதாக நினைப்பவர்கள் நமது ஹாப்கின்ஸ், உட்பரி மற்றும் பிளெயின் பள்ளிகளுக்கு வந்து பாருங்கள். ஆசிரிய ஆசிரியர்கள் நடத்தும் தமிழ் பாடங்களும் மாணவர் மாணவியர்கள் தமிழ் கற்கும் விதமும் வீட்டு பாடம் திருத்தும் தன்னார்வ தொண்டர்களின் தமிழ் சார்ந்த கருத்து பரிமாற்றங்களும் மற்றும் தமிழ் கற்றுவிட்டு வரும் தங்கள் சிறுவர்களுக்கு வெளியில் காத்திருக்கும் பெற்றோர்களின் தமிழ் அரட்டை போன்றவற்றை பார்க்கும்போது வாரந்தோறும் நம் தாய்நாட்டிற்கு சென்று வந்த மன நிறைவு ஏற்படும். ஆமாம், வாரந்தோறும் நமது மூன்று பள்ளிகளில் நூற்றி அறுபத்தி நான்கு மாணவ மாணவியர்கள் தமிழ் கற்று வருகிறார்கள். ஐந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு சிறு குழுவுடன் பதினேழு மாணவர் மாணவியர்களுடன் தொடங்கிய இந்த முயற்சி மிக குறுகிய காலத்தில் இன்று அமெரிக்காவில் மிகப்பெரிய பள்ளிகளில் ஒன்றாக திகழ்கிறது என்பதை நினைக்கும் போது மிக பெருமையாக இருக்கிறது. இத்தனை பெரிய வளர்ச்சிக்கு தன்னால் இயன்ற பணிகளை செய்த செய்து கொண்டிருக்கும் இன்னும் பல நற்பணிகளை செய்ய போகும் தன்னார்வ தொண்டர்கள் அனைவருக்கும் நன்றிகள் பல. சென்ற ஆண்டு நமது தமது பள்ளி அமெரிக்கன் தமிழ் அகாடமியின் பாடத்திட்டத்தை பின்பற்றி மழலை மற்றும் நிலை ஒன்று முதல் ஐந்து மொத்தம் ஆறு நிலைகளில் தமிழ் கற்று வருகிறது. இதில் மூன்றரை வயது முதல் பதினைந்து வயது மாணவர் மாணவியர்கள் தமிழ் பயின்று வருகிறார்கள். இதற்காக ஒவ்வொரு வாரமும் இருபது ஆசிரிய ஆசிரியர்களும் நாற்பது தன்னார்வ தொண்டர்கள் வீட்டு பாடம் திருத்தவும் மாணவர்களின் வருகை பதிவேடு, நூலகம், பள்ளி இணையதள பணிகளை செய்யவும் தனது பொன்னான நேரத்தை நமது தமிழ் வளர்ச்சிக்காக செலவிடுகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் தமிழ் பள்ளியின் சார்பாக நன்றிகள் பல. ஒவ்வொரு வாரமும் இவர்களுக்கு தேநீர், காஃபி மற்றும் ஸ்நாக்ஸ் செய்து கொண்டு வரும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகள்.
நமது பள்ளி தமிழ் சங்கத்துடன் சேர்ந்து மினசோட்டா மாநில அளவிலான தமிழ் போட்டிகளை ஒவ்வொரு வருடமும் நடத்தி வருகிறது. ஜூன் மாதம் நடத்தி வருகிறது. ஐந்து வருடங்களுக்கு முன் சிறு முயற்சியாக திருக்குறள் போட்டியுடன் தொடங்கிய இந்த போட்டி இன்று திருக்குறள் போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, தமிழ் தேனி அதாவது ஸ்பெல்லிங் பி மற்றும் ஓவிய போட்டி என ஐந்து போட்டிகளை மிக சிறப்பாக நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கும் பங்கு பெற்றவர்களுக்கும் கோப்பைகளை நாம் வழங்கி நமது குழந்தைகளை சிறப்பித்து அவர்களுக்கு தமிழ் ஆர்வத்தை மேலும் உண்டு பண்ணி வளர்த்து வருகிறது. சென்ற வருடம் சுமார் தொண்ணூத்தைந்து குழந்தைகள் இந்த போட்டிகளில் பங்கு பெற்று தங்களது தமிழ் திறனை வெளிப்படுத்தினார்கள். இதில் அதிக போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவருக்கு தமிழ் செல்வன் மற்றும் மாணவிக்கு தமிழ் செந்தமிழ் செல்வி என்ற பட்டத்தையும் ஒரு பெரிய கோப்பையும் கொடுத்து கௌரவித்தது. இந்த ஆண்டும் உங்கள் குழந்தைகளை இப்போட்டிகளில் பங்கு பெற செய்து அவர்களுக்கு உற்சாகமும் ஆதரவும் கொடுங்கள். தமிழ் பள்ளியின் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நமது பள்ளிக்கு அக்ரிடிடேஷன் பெறுவதற்கான முயற்சிகளை செய்து வருகிறோம். அதாவது தமிழ் பள்ளிக்கு ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் லெவல் அங்கீகாரம் பெற்று அதன் மூலம் உயர்நிலை பயிலும் நமது மாணவர் குழந்தைகள் தமிழை சிறப்பு மொழியாக பயின்று தங்கள் பள்ளியில் ஒரு கிரெடிட் பெறுவது. தமிழ் பள்ளிக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தமிழ் சங்கத்திற்கும், பள்ளியை நல்ல முறையில் செயல்படுத்திக் கொண்டிருக்கும் பள்ளி நிர்வாக குழுவிற்கும், பள்ளி வாரந்தோறும் நடைபெற சிறப்பாக உதவும் தன்னார்வ தொண்டர்கள் அனைவருக்கும், குழந்தைகளுக்கு தமிழ் மீது ஆர்வமும் உற்சாகமும் கொடுத்து கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கும், அதனை செயல்படுத்தி கொண்டிருக்கிற குழந்தைகள் அனைவருக்கும் நன்றிகள் பல. இந்த நல்ல வாய்ப்பினை வந்த தந்த தமிழ் சங்கத்திற்கு நன்றிகள். நன்றி.
நன்றி ஐயா. அடுத்த நிகழ்ச்சி குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. காற்றின் குரல், இசையின் ராணி. இந்த வரிகளுக்கு ஒரே ஒரு சொந்தக்காரர் தான் இருக்க முடியும். அவர்தான் எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா. இவங்க குரல்ல வெங்கடேச சுப்ரபாதம் பாடினாதான் திருப்பதியில பெருமாளே எழுந்தருள்வார்னு சொல்வாங்க. இவங்க பாடின ஒரு மகத்தான பாடலை இங்க குழந்தைங்க இசைக்க போறாங்க. கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் இவங்களுடைய தொண்ணூத்தி ஏழாவது நினைவாண்டு நிறைவேறியது. அவங்களுக்கு மரியாதை கொடுக்கும்படி எல்லாரும் அமைதியுடன் பக்தியுடன் இந்த பாடலை கேட்டு ரசிப்போம்.